சுதா கொங்கராவோட இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், அதர்வா, ஸ்ரீலீலா, ஜெயம் ரவி அப்படின்னு பலரோட நடிப்பில் பல பாகங்களில் ஷூட்டிங் செஞ்சு எடுக்கப்பட்ட கூடிய திரைப்படம் தான் பராசக்தி திரைப்படம். ஸோ பராசக்தி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு ஸ்டாப் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் மறுபடியும் வந்துட்டு ரீஷெடியூல் பண்ணி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை படக்குழு வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி தளபதி விஜயோட ஜனநாயகன் திரைப்படமும் பொங்கல் ரிலீஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிவகார்த்திகேயனோட இந்த படமும் பொங்கல் ரிலீஸ் தான் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு படத்துல எந்த திரைப்படம் வந்துட்டு வெற்றி அடையும் அப்படின்றது தெரியல. ஜனநாயகன் ஒரு அரசியல் கலந்த திரைப்படமா எடுத்திருக்காங்க அப்படின்னும் தகவல்கள் வெளியாச்சு. இந்த பக்கம் பராசக்தி உண்மையான கதைக்களத்தை மையப்படுத்தி எடுத்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படமும்னு சொன்னாங்க. ஸோ இந்த ரெண்டு திரைப்படத்துல எந்த திரைப்படம் வெற்றி அடையும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வளர்ந்து வரக்கூடிய நடிகர்களில் ஒருத்தர் தான் நம்ம பிரதீப் ரங்கநாதன். ஸோ பிரதீப் ரங்கநாதன் இயக்குனராக இருந்து அப்புறமா ஹீரோவாக அறிமுகமானார். தானே இயக்கி தானே படத்தில் நடித்தார். அந்த படத்தில் ஹிட்டும் அடித்தார். அதை தொடர்ந்து அவரோட கடைசியாக வெளிவந்த திரைப்படம் டிராகன் திரைப்படம் இளைஞர்கள் மத்தியில் சூப்பராக ஹிட் அடித்த திரைப்படம்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லைக்கே அப்படின்ற திரைப்படத்திலையும் நடிச்சிட்டு வராரு விக்னேஷ் சிவனோட இயக்கத்தில். இன்னொரு பக்கம் டியூட் அப்படின்ற திரைப்படத்தில் நடிக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் மமிதா பைஜு தான் வந்துட்டு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. சாய் அபியங்கர் வந்துட்டு இசையமைக்கிறாரு. இந்த படத்தோட ஃபைனல் ஷெடியூல் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்றத வெளியிட்டிருக்காங்க படக்குழு. அண்ட் அது கூடவே இந்த படம் தீபாவளி ரிலீஸ் ஆகுது அப்படின்றத வெளியப்படுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து இந்த வருடம் தீபாவளி பிரதீப் ரங்கநாதனுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. பிரதீப் ரங்கநாதனோட எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எல்லா நடிகர்களை எடுத்துக்கலாம், இசையமைப்பாளர்களை எடுத்துக்கலாம், இல்லைனா வந்துட்டு சிங்கர்ஸை எடுத்துக்கலாம். அவங்க ஒரு திரைப்படத்துக்கு ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட சம்பளத்தை வந்துட்டு கொடுத்தே ஆகணும். இல்லைனா ஒர்க் பண்ண மாட்டாங்க. என் சம்பளத்தை கொடுத்தா வந்துட்டு நான் நடித்து தரேன், என் சம்பளத்தை கொடுத்தா வந்துட்டு நான் ஒர்க் பண்ணி தரேன் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறத நம்ம பார்த்துருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம GV Prakash பற்றின ஒரு தகவல் வந்து வெளியாகியிருக்கு. என்றைக்குமே எனக்கு சம்பளம் கொடுத்தா தான் நான் வேலை பார்ப்பேன், எனக்கு சம்பளத்தை கொடுத்தா தான் நான் நடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு என்றைக்குமே பிளாக்மெயில் பண்ணி கேட்டதே கிடையாது. இது வரைக்கும் அவர் நடித்த படங்கள்ல முழுசா சம்பளமே வாங்கினது கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம GV Prakash பத்தி சூப்பரான தகவல்களை பகிர்ந்திருக்காங்க மேடை பேச்சுல. ஸோ GV Prakash உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும், ஒரு சாதாரண மனுஷனா எவ்வளோ பிடிக்கும், இசையமைப்பாளராக எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல.